வணங்குகிறேன் சுவாமி.
வைவசுத பட்டினத்தை ஆண்டு வரும் யமதர்மனே, எதற்காக வந்திருக்கிறார் இந்த பூலோகம்?
வரல.
எதற்காக வந்திருக்கிறாய்?
எதுக்கு வந்திருக்கிறேன்? இதோ இந்த பெண்ணானவன் தாலி கட்டி கணவன்
இறந்திருக்கிறார். நாரதா, வாரும் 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 வாடா.
தாத்தா, என்ன தாத்தா, என்ன தாத்தா
மும்மூர்த்தி தேவர்களையும் வைவசுதை பட்டினத்தை ஆண்டு வரும் யமதர்ம ராஜனும் இந்த பூலோகத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்.
வந்திருக்கின்றேன்?
நீ நடத்திய நாடகம் இது. இந்த நாடகத்துக்கு யார் கதாநாயகன்?
யார் கதாநாயகன்?
நீதானா?
நான் தான் கதாநாயகன்.
இதற்கு விளக்கம் என்ன?
விளக்கம் என்ன?
என்னை அழைத்து வந்த காரணம் என்ன?
காரணம் என்ன தாத்தா? என்ன காரணம்? உயிரை கேட்கின்றால் உயிரை கொடுங்க.
டேய், நடந்த தவறு யாரிடத்திலே?
என்ன? யாரிடத்திலே? எனக்கு தெரியாது
நாரதா,
தாத்தா.
யமதர்மனே,
சுவாமி.
இறந்து போன கணவனின் உயிரை கேட்கிறார். அவன் கணவன் சிவமணி ஆயுள் காலம் முடிந்து விட்டதா?
ஆமா, உயிரை நான் எப்படி கொடுக்க முடியும்? உயிரை எடுப்பது தானே இருந்த வழக்கம். ஆனால் அவன் ஆயுள் இன்னும் முடியவில்லை, முடியவில்லை.
ஆயுள் காலம் முடியவில்லை.
முடியாத முன்பு
முடியாத முன்பே எதற்காக சிவமணியின் உயிரை கவர்ந்தான்?
இந்த தவறு செய்தவன் சித்ராகுப்தன், நான் அல்ல.
எங்கே இருக்கிறான் அந்த பாவி?
இருக்கிறான் பார்.
நீ தவறு செய்திருந்தா அது மும்மூர்த்திகளை வந்து சார்ந்திருக்கும். உன் அருகாமையில் இருக்கக்கூடிய சித்ராகுப்தன் செய்த செயலால் பாவம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் அவன் உயிர் சிவமணியின் உயிரை பிடித்திருக்கிறான்.
உண்மைதான்,
ஆ, ஆயுள் காலம் முடியாத முன்னே சிவமணியின் உயிரை கவர்ந்தது தவறுதானே?
தவறுதான்.
அதனால் தேவர்கள் நாம் முன்னின்று நடத்தக்கூடியது. இப்பொழுதே அவனது உயிர் எங்கிருக்கிறது?
இதை பார்த்தாயா? ஒரு பெட்டியில் அடைத்து வைத்திருக்கிறேன்.
பஞ்சாச்சார பேரிலே இருக்கின்றது.
நீங்கள் அனுமதி கொடுத்தா இப்பொழுதே அழைக்கிறேன் நான்.
ஆம், மும்மூர்த்தி தேவர்களாக சேர்ந்து அந்த சிவமணியின் ஆயுள் காலம் கூட்டி இப்பொழுது உயிரை தருகிறேன். ஓம் நம சிவாய நமகே.
என்ன இது? என்னுடைய நாடா அல்லது இது தேவலோகமா என்று ஒன்றுமே புரியவில்லையே. மும்மூர்த்திகள் இருக்கின்றார்களே, என்னவென்று ஒன்றுமே தெரியும். ஆமாம், யார் இந்த பெண்? சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள் சுவாமி.
<laughs> சிவமணி, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய நீ இந்த பூலோகத்தில் இந்த மும்மூர்த்திகள் வந்திருக்கிறோம். காரணம் என்னவென்று தெரியுமா?
புரியவில்லையே சுவாமி.
இதோ நிற்பது யார் என்று தெரியுமா?
யார் இந்த பெண்?
அதுதான் உன்னை தொட்டு தாலி கட்டிய மனைவி பத்மாவதி.
பத்மாவதியா?
ஆ,
எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா சுவாமி?
ஆயுள் காலம் முடியாத முன்னே சித்திரகுப்தன் சொல்லை கேட்டு யமதர்மன் உன் உயிரை கவர்ந்து விட்டான். ஆனால் அன்று உனக்கு மரண யோகம், அந்த யோகத்தை தாண்டிருந்தால் உனக்கு அழகாக திருமணம் நடந்திருக்கும். அதை தடந்ததால் அந்த யமதர்மன் செய்த சூதா இறந்தாய், மாற்றாந்தாய் கொடுமையில் இந்த பத்மாவதி உன்னை திருமணம் செய்து கொண்டார். மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்திருக்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ கற்பு கரசிகள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். கட்டிய கணவன் நொண்டி முடமாக இருந்தாலும் கூடையில் தூக்கி தொண்டு செய்தவள் நளாயினி. அவளும் காவியத்தில் ஒரு பெண்மணியாக வாழ்ந்திருக்கிறார். தன் கணவன் கல்வன் இல்லை என்பதற்காக கால் சிலம்புகளை ஒடித்து மதுரையே தீப்பொறி ஆக்கினாள் கண்ணகி. அவளே காவியத்தில் சிறந்தவளாக வாழ்ந்திருக்கிறார். என்னதான் துன்பம் வந்த போதிலும் தன் கற்பை காப்பதற்காக இந்த மும்மூர்த்திகளை மூன்று குழந்தைகளாக மாற்றியிருக்கிறார். சதுய் அனுசுயா காவியத்தில் சிறந்திருக்கிறார். ஆனால் இந்த பத்மாவதி இறந்து போன இந்த சிவமணிக்காக யமனிடமே போராடி மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்தாளே இந்த பத்மாவதி. இவளல்லவா மாங்கல்யம் காத்த மங்கை,
மங்கை.
மாங்கல்யம் காத்த மங்கை, மாங்கல்யம் மாலை. இறந்து போன உன் உடலுக்கு அன்று நடந்தது திருமணம். இந்த தெய்வங்கள் முன்பாக இந்த பத்மாவதிக்கும் இந்த சிவமணிக்கும் தெய்வங்கள் முன்னின்று நடத்தக்கூடியது என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
பத்மாவதி தெய்வீக திருமணம்.
வாழ்க வாழ்க.
பத்மாவதி தெய்வீக திருமணம். பத்மாவதி தெய்வீக திருமணம். ஆனால் பத்மாவதி, சிவமணி எல்லோருடைய வாழ்க்கையும் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டு இந்த பூமியிலே வாழ்வார்கள்.
ஆனால் சுவாமி,
ஆங்க ஆனால் உங்கள் இருவர் வாழ்க்கையும் இந்த பூமியிலே நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்தில் எம் பாதத்தை வந்து அடைவாயாக. எப்படி உங்கள் இருவருக்கும் மும்மூர்த்திகளின் தரிசனம் கிடைத்து சொர்க்கத்தில் இடம் கிடைத்ததோ அதே போன்று இதே கிராமத்தில் பிறந்து வாழ்வாக வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பேர குழந்தைகளை கண்ட முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா, அந்த முனுசாமி என்று சொல்லக்கூடியவருக்கு சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான கலசத்தை கொண்டு வாருங்கள். கலசத்தை கொண்டு வாருங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து கலசத்தை கொண்டு வாருங்கள்.
பத்மாவதி, யாரும் இல்லாத அனாதை நீ. உனக்கும் இந்த சிவமணிக்கும் எப்படி சொர்க்கத்திலே இடம் கிடைத்ததோ அதே போன்று இந்த முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கும் சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான சிவலோக பதவி அளிக்கின்றேன். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய். நான் மறையா.
ஆண்டவா பரமேஸ்வரா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பத்மாவதி.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. உன்னை சேவித்த கரங்களுக்குள் இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இறைவா இறைவா ஆ
பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருகே, பரவசத்திலே எந்த உயிர் உருகே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருகே, பரவசத்திலே எந்த உயிர் உருகே. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருகே, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருகே. என்றும் எந்த சன்னதிக்கு அணிபடிக இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா
அண்ணா வேஷ்டி வேஷ்டி கட்டுறா,
இறைவா.
வேஷ்டி வேஷ்டி கட்ட சொல்லு. ஆகட்டும்.
<laughs>
அன்பார்ந்த அம்மா, விளக்கு எடுத்து போறதுக்கு ஒரு ஆள் வாங்க, கலசம் எடுத்து போறதுக்கு ஒரு ஆள் வாங்க, புகைப்படம் எடுத்து போறதுக்கு ஒரு ஆள் வாங்க, இந்த சூலத்தை ஒரு ஆள் பிடிங்க. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதுவரையிலும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கசம் Kalaidevi nadaga mandram ஸ்ரீ கலைதேனு காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் பத்மாவதி தெய்வீக திருமணம் அல்லது மாங்கல்யம் காத்த மங்கை என்ற ஒரு கற்பனை காவிய புராணம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த காலம் சென்ற முனுசாமி ஐயா குடும்பத்தார் அவர்களுக்கும் பிள்ளைகள், பேர குழந்தைகள், சொந்தங்கள், பந்தங்கள், இந்த மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த ஏழுமலை அண்ணன் அவர்களுக்கும் சூர்யா என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், விடியும் வரை இந்த கொட்டும் பணியிலும் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் விடியும் வரை எங்கள் நடத்தக்கூடிய நாடகங்களை உங்கள் கண்ணுக்கு முன்பாக கொண்டு வரக்கூடிய ஊடகத்திலே அன்பு உள்ளம் கொண்ட யூடியூப் சேனல் விடிவெள்ளி ஐயா, விடிவெள்ளி சேனல் யூடியூப் சேனல் திரும்பி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திரும்பிப்பார் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்க கொண்ட எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை நல்ல சிறப்பாக ஒளிபரப்பாக செய்யக்கூடிய அன்பு உள்ளம் கொண்ட யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். அது மட்டும் இல்லாமல் விடியும் வரை எங்கெல்லாம் நாடகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் ரஜினி முருகன் டீ ஸ்டால், சிறப்பான நடமாடும் tea stall Rajini Murugan tea stall நாடக மன்றத்தின் ஏஜென்டாக இருக்கக்கூடிய ரஜினி முருகன் டீ ஸ்டால் சிறப்பாக வழங்கக்கூடிய அன்னார் அவர்களுக்கும் இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், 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 நன்றி. ரகுப ரகுப.
ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் ஹரே ராம ராம ராம் ஜெய ராம ராம ராம் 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 ராம். ராதா ரமண கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா, ஆண்டா திருவடிகள்.
கோவிந்தா கோவிந்தா, ஆழ்வார் ஆழ்வார் பாதங்களே சரணோ சரண.
துண்டு எடுத்துனா துண்டு எடுத்து
முருகா எடுத்து
ஸ்டேஜ் மட்டும் ஒரு நாலு அடி பேக்கில் லைட் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
ம் கண்ணுக்கு நேராக எனக்கு அப்படி தூக்குது கருமம்.
நீங்கள் ரொம்ப ரைட்டாக இருக்கிறீங்களா?
எனக்கு என் மூஞ்சி நேராக இருக்குது லைட்டு. பார் பாரு, நான் இதை வேற கழிச்சிட்டு எப்போ இது வேற ஓட.